சத்யா பரிகார சென்டர் சார்பாக தலைவி அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. நன்கொடையாக பத்தாயிரம் ரூபாய் அளிக்கப்படுகிறது.
பலத்த கரகோஷம் கொடுங்க.
தலைவி அவர்களுக்கு மரியாதை செய்விக்கப்படுகிறது.
கொஞ்சம் சீக்கிரம்.
சரி, அவரை சாப்பிடுங்க.
இருங்க, கீழே போடுங்க, கீழே போடுங்க சார்.
கூப்பிட்டாங்க.
ஜூஸ் அது குடிக்கிறியா?
இல்ல, சாப்பிட வர சொன்னாங்க அண்ணா.
ஒரு பெண் ஒரு பெண்ணாக ஒரு பெண் ஜோதிடம் படிக்க வர்றதே பெரிய விஷயம் இப்போ உள்ள காலகட்டங்களில். அப்படி ஒரு பெண் படிக்க வந்து ஆசிரியர் ஆகிறது பெரிய விஷயம். ஏன்னா அவங்க ஒரு புக்கில் எழுதியிருக்காங்க திருமண பொருத்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில். அப்படி ஆசிரியராக இருந்து குருவாகிறது அதை விட பெரிய விஷயம். குருவாக இருந்து ஒரு மாநாடு, அகில உலக மகளிர் ஜோதிடர் அணி பேரவை ஒரு மாநாடு நடத்துறது மிகப்பெரிய விஷயம். கிருஷ்ணவேணி அம்மா அதை நடத்தி காட்டியிருக்காங்க. அது மூன்றாவது வருஷமா. ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்லை. மண்டபம் புக் பண்ணுறதுலேருந்து ஒவ்வொரு ஜீப் கெஸ்ட்டை கூப்பிட்ற வரைக்கும் கூட இருக்கிற மகளிர் அணியினரெல்லாம் எல்லாரையும் ஒன்று சேர்த்து நடத்தி கொடுக்குறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். நாங்களும் வருஷத்துக்கு ஆண்டு விழான்னு சொல்லி ஒரு அஞ்சு வருஷம் நடத்திட்டு இருக்கிறோம். அதோட வர கஷ்டங்கள் என்னங்கிறது எங்களால் உணர முடியும், புரிய முடியுது. ஜோதிடத்தை பற்றி பேசலாம் அப்படிங்கிறப்ப காலபுருஷ தத்துவத்தை இதில் சில விஷயங்களை ஈஸியாக எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். காலபுருஷ தத்துவத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தர்மா அர்த்தா காமா மோட்சா, அதாவது மேஷ ரிஷபம் மிதுன கடகம், இந்த நாலு ராசிகள், அடுத்தடுத்த நாலு ராசிகள், அடுத்த நாலு ராசிகள், மொத்தம் பன்னெண்டு ராசிகளில் வந்து தர்ம அர்த்தா காமா மோட்சா, அதாவது தர்மத்தின் மூலம் அர்த்தத்தை அடைந்து காமத்தின் மூலம் மோட்சத்தை அடையணும் அப்படிம்பாங்க. காமம் அப்படிங்கிறது தாம்பத்தியம் மட்டும் கிடையாது, எல்லா விதமான அபிலாஷைகளையும் குறிக்கக்கூடியது. காமத்தை காமம் இல்லாமல் யாருமே இங்கே முழுமையடைய முடியாது. காமங்கிறது எல்லா விதமான சந்தோஷங்களையும் குறிக்கக்கூடியது. அதாவது தர்ம அர்த்தா காமா, அதாவது மூணு ஏழு பதினொன்று நாலு கட்டம், இந்த மூணு கட்டம் அந்த பன்னெண்டு ராசிகளுக்குமே உரியது.
அந்த காமங்கிற இடத்துல வந்து திருமண பொருத்தத்துக்கு இது மிக பெரிய முக்கியத்துவம் கொடுக்குது. திருமண பொருத்தத்தில் மிகப்பெரிய முக்கிய முக்கியத்துவத்தை இது கொடுக்குது. ஏன்னா ஜோதிடமே பார்க்காதவங்க, ஜோதிடம் நம்பாதவங்க கூட திருமண காலம்னு வர்றப்ப அதை பார்த்து தான் ஆகணும், அதை எடுத்து தான் ஆகணும். திருமண காலம் இந்த சமூகத்தில் தனித்து சக்தி இல்லாட்டி ஒவ்வொரு ஆணும் சிவனேன்னு உட்கார வேண்டியதுதான். ஆனால் இது வாழ்வியல் முறையை பற்றி நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கிறோம். திருமணமும் வாழ்வியல் முறையும் என்னென்னா, அவர் ஜோதிடமே பார்க்காதவங்க கூட திருமண சமயத்தில் ஜோதிடம் பார்ப்பாங்கன்னு நான் சொன்னேன். ஏன்னா அந்த தர்ம அர்த்த காம மோட்சம், தர்மத்தின் மூலம் அர்த்தத்தை அடைந்து காமத்தின் மூலம் மோட்சத்தை அடையணும். காமங்கிறது பிள்ளை பேரு, அப்படி எல்லா விஷயங்களையும் வருது. இந்த மூணு ஏழு பதினொன்று, அதாவது காமம், காமத்திரிகோணம்னு சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப முக்கியம் ஜோதிடத்தில். ஜோதிடம் பார்க்குற எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ இந்த மூணு ஏழு பதினொன்றில் வந்து நெருப்பு கிரகங்களோட ஆதிக்கம் எந்த அளவு இருக்குது கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா நல்லது. இது முக்கியமான விஷயம். நிறைய இடங்கள்ல வந்து திருமண வாழ்க்கை ஃபெயிலியர் ஆகாத காரணமே அதுதான். இன்னைக்கு கோர்ட்டு கோர்ட்டு கேஸில் போய் டிவோர்ஸ் நிற்கிறவங்கள எல்லா ஜாதகத்தையும் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவிகிதம் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவிகிதம் வந்து பொருத்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க பார்த்த எவ்வளோ பெரிய ஜோதிடர்கிட்ட பார்த்துருப்பாங்க, எத்தனை ஆயிரம் கொடுத்து பார்த்துருப்பாங்க. பொண்ணை பெற்றவங்க ஒவ்வொருத்தருமே பொண்ணை பெற்றவங்க ஒவ்வொருத்தருமே ஒரு ஜோதிடர் ரெண்டு மூணு ஜோதிடத்தை பார்ப்பாங்க. அப்புறம் ஏன் டிவோர்ஸில் போய் நிற்கிது? ஒரு மகிழ்ச்சியற்ற தாம்பத்திய வாழ்க்கை தான். ஒரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி பெண் இருக்கா அப்படின்னா பேசிக்கலி இதுதான். எந்த எந்த ஜோதிடருமே அதை எடுக்க தயங்குறாங்க. இது உண்மை. ஏன்னா காமங்கிறது தாம்பத்தியம் மட்டும் கிடையாது, எல்லா விதமான சந்தோஷங்களும். எந்த ஆணால ஒரு பெண்ணுக்கு சந்தோஷங்களை கொடுக்க முடியுதோ, எந்த பெண்ணால ஒரு ஆணுக்கு சந்தோஷங்களை கொடுக்க முடியுதோ, அவங்க விவகாரத்துக்கு போய் கடைசி வரைக்கும் நின்றதே கிடையாது. கருத்தொற்றுமை மிக்க தம்பதியராக இருக்காங்க. அதுக்கு மிக முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது இந்த மூணு ஏழு பதினொன்று காம திரிகோணங்கள். அதுல வந்து நெருப்பு கிரகங்களோட ஆதிக்கங்கள் இல்லாம பார்த்துக்கணும். நெருப்பு கிரகங்கள் எங்க எல்லாமே தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். சூரியன் செவ்வாய் தான் நெருப்பு கிரகம். இந்த நெருப்பு கிரகங்களோட ஆதிக்கம் மட்டும் இருந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து இந்த மகிழ்ச்சிகரமான இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது கிடையாது. மகிழ்ச்சிகரமான இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது கிடையாது. அந்த இல்லற வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறப்ப காலையில டிஃபன் சாப்பிட்றதுல எரிச்சல் ஆரம்பிக்கும் சார். அது வேலைக்கு போகிற இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக வேலை செய்ய முடியாது, சக்ஸஸ்ஃபுல்லாக தொழில் செய்ய முடியாது. இன்னைக்கு ஒரு பெரிய கம்பெனி வச்சு ஒரு எம்டியா இருக்கிறாங்க, நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஜெயிக்கிறாங்கன்னா பேசிக்கலி அவங்களுக்கு இல்லறத்தில் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி மட்டும்தான். அந்த மகிழ்ச்சியை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து என்னன்னா முக்கிய பங்காற்றுறது சூரியன் செவ்வாயும் தான். அதற்குரிய கடவுள்கள் முருகரும் சிவனும் தான். இதுல முக்கியமா நெருப்பு. ஏன்னா நெருப்புங்கிறது சூரியன் வந்து எல்லா கிரகங்களுமே ஒளி நெருப்பை வாங்குறதுன்னு சொல்றாங்க. அப்ப அதனாலதான் அதனாலதான் சிவனை நம்ம லிங்க வடிவமா கும்பிட்டுட்டு இருக்கிறோம். சிவனை லிங்க வடிவமா கும்பிட்டுட்டு இருக்கிறோம். அந்த லிங்க வடிவத்துக்கு முன்னாடி இருக்கிறது நந்தி பகவான். நந்தி பகவான்ங்கிறது பொலிகாலைன்னு சொல்லுவோம். பொலிகாலை தான் அது. ஆக்சுவலா பொலிகாலை தான். விரை விரை தோஷங்கள், விரை தோஷம் அது விரதோஷமாகி பிரதோஷமா மாறி இருக்கு. அந்த பிரதோஷத்துக்குள்ள அவ்வளோ ஒரு அர்த்தங்கள் இருக்கு. திருமணமாகி பிள்ளை பேர் இல்லாதவங்க, திருமணமாகி மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை இல்லாதவங்க, அந்த விரதோஷ வழிபாடு, அதாவது பிரதோஷ வழிபாடு, இப்ப சொல்லப்படுற பிரதோஷ வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வர்றவங்க யாரெல்லாம் பாருங்க, அவங்க குடும்ப வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பாங்க, நிம்மதியா இருப்பாங்க. சார், பொருளாதாரம் மட்டும் வாழ்க்கை நினைச்சிட்டு இருக்கிறவங்க எத்தனை பேர்? கஷ்டப்படுறது வேற, சந்தோஷமா இருக்கிறது வேற. நம்ம சந்தோஷமா இருக்கணுமா கஷ்டப்படணுமா? சந்தோஷமா இருக்கிறதா வாழ்க்கை. அப்ப சந்தோஷமா இருக்கிறதுக்கான வாழ்க்கைய ஒவ்வொரு ஜோதிடரும் மூணு ஏழு பதினொன்னு வச்சு பொருத்தத்தை பார்க்கணும். பத்து பொருத்தங்கிறது முதல் படியாக தான் வச்சுக்கணும். பேசிக் பத்து பத்து பொருத்தங்கிறது முதல் படி. அதுக்கப்புறம் அடுத்தடுத்தது நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கணும். முக்கியமாக பார்க்க வேண்டியது சூரியன் செவ்வாய் நெருப்புகளோட ஆதிக்கம். இதை பற்றின நிறைய விஷயங்களை நான் டாபிக் எடுத்துகிட்டு வந்தேன். காலையில் ஒன்பது முக்காலுக்கெல்லாம் வந்துட்டேன். கிருஷ்ணமணி அம்மா கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்கன்னு பார்த்தேன், கூப்பிடவே இல்லை. டைமிங் இல்லை, அடுத்தடுத்து ஷெட்யூல் இருக்குது. கண்டிப்பாக அடுத்த ஒரு வாய்ப்பில் வந்து இந்த நெருப்பு கிரகங்களும் தாம்பத்திய வாழ்க்கையும் அப்படிங்கிற அமைப்பில் மிக அற்புதமான ஒரு உரையை நான் அவங்களுக்கு கொடுக்க ஆசைப்படுறேன். இது ஒவ்வொரு ஜோதிடர்களும் தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்போ உள்ள காலகட்டம் சொன்னேன், நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பத்து பொருத்தம் பார்த்தா போதும். இப்போ உள்ள காலகட்டங்கள் இந்த இந்த சூழ்நிலை என்ன பொருத்தம் பார்க்கணும். இன்னும் நாற்பது வருஷத்துக்கு அப்புறமா அந்த பொருத்தம் பார்க்கறதே இருக்காது சார். அநேகமா என்ன என்ன நினைக்கிறேன்னா, வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி அம்மாவோட அன்சி இன்சியலை தான் வச்சுக்கிற மாதிரி சூழ்நிலையெல்லாம் வரும், கண்டிப்பாக வரும் நாற்பது வருஷத்துக்கு அப்புறம். அது ஏன் சொல்றீங்கிறத உள்ளார்த்தத்தை புரிஞ்சால் உங்களுக்கு தெரியும். இந்த அவ்வளோ இந்த ஜோதிடத்தில் வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல, வாழ்வியல் சார்ந்த விஷயங்கள்ல ஜோதிட ஜோதிடத்தில் செவ்வாயும் சூரியனும் அவ்வளோ ஆதிக்கம் பெறுறாங்க. அதை பற்றின விஷயங்களை விரிவாக இன்னொரு நாள் பேசுவோம். இப்போ நேரம் இல்லாதனால என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
கோல்டு சுப்பிரமணியம் அண்ணா அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
புண்ணியம் கோடி வரும் பொய் வாழ்க்கை ஓடிவிடும், புண்ணியம் கோடி வரும் பொய் வாழ்க்கை ஓடிவிடும், எண்ணியது கைகூடும் ஏற்றதுணை நன்னிடவே.
வாழ்வில் வளரொளி அமல்லல் விநாயகனை நாளெல்லாம் வாழ்த்திடுவோம் நன்று. வாழ்வில் வளரொளி அமல்லல் விநாயகனை நாளெல்லாம் வாழ்த்திடுவோம் நன்று. ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தே பிரசோதயாத். முதன் முதற் கடவுளான அந்த பரமபுருஷனை நாம் அறிவோமாக. வக்ரதுண்டன் மீது தியானம் செய்கிறோம். அவன் நம்மை அனைத்து செயலுடனிருந்து வெற்றி பெற செய்வானாக. ஒரு ஸ்லோகம் சொன்னால் அந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதாவது அகில உலக மகளிர் ஜோதிட அணி அகில உலக மகளிர் ஜோதிட அணி மா மூணாவது மாநாடாக மாநாடு மிக திறமையுடன் நடத்தி கொண்டிருக்கும் மேடம் கிருஷ்ணவேணி மேடம் அவர்களுக்கும் மற்றும் அவருடைய நிர்வாகஸ்தர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இங்கே வந்திருக்கும் ஜோதிட ஆசான்களுக்கும் ஜோதிட பேராசிரியர்களுக்கும் ஜோதிட வித்வான்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் உங்களுடைய முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ஒரு ஜாதகத்தில் வந்து இப்போ ஒருத்தர் நீங்கள் பிறந்திருக்கீங்க, ஒரு லக்கணம், ஏதோ ஒரு லக்கணம் வச்சுக்கோங்க, பன்னெண்டு லக்கணத்தில் ஒரு லக்கணத்தில் அறநூறு கோடி அறுபது கோடி பேர் பிறக்கிறாங்க. இப்போ நீங்கள் பிறந்திருக்கீங்களா, உங்களை மாதிரியே அறுபது கோடி பேர் பிறந்திருக்காங்க. ஒரே மாதிரியா இருக்கு வாழ்க்கை. ஏன் ஏன் அறுபது கோடி பேருக்கு ஒரே மாதிரி இருக்க மாட்டுது அப்படின்னா, வாழ்க்கை முறை, வீட்டு சாப்பாடா ஹோட்டல் சாப்பாடா, வாழ்க்கை முறை, வசதி நிலை, முன்னோர்களின் நிலை. முன்னோர்கள் நிலைனா சாபம் வாங்கின குடும்பமாக இருக்கும். முன்னோர்கள் நிலைனா இப்போ நேற்று கூட முந்தானத்து கூட ஒருத்தரை சந்தித்தேன். அவங்க தாத்தா அப்பாவுடைய அப்பாவுடைய தம்பி மனநிலை பாதிக்கப்பட்டாராம். இவர் கூட பிறந்த தம்பி மனநிலை பாதிக்கப்பட்டார். குடும்ப நிலை, வாழ்க்கை முறை, வசதி நிலை, குடும்ப முறை, குடும்ப பாரம்பரியம். ஒரு குடும்பத்துக்கு பாரம்பரியம். அதாவது தேவர் படம் எடுத்தார் பார்த்தீங்களா, அவரும் கண்ணதாசனும் போய்கிட்டு இருக்கும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்போ தேவர் பொழைச்சிக்கிட்டாரு. கண்ணதாசன் வந்து சீரியஸாக இருக்கார் ஐசியூவில். டாக்டர் சொல்லிட்டாரு, முழிச்சா நாட்டுக்கு, முழிக்கலைன்னா தெய்வத்துக்கு, என்னால் முடிஞ்சதை நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. கண்ணதாசனுக்கு வைத்தியம் பார்த்த டாக்டர். தேவருக்கோ பயம், ஐயா ஆள் இல்லையே, அடுத்த ஜெனரேஷனுக்கு ஆள் இல்லையே இவரை விட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவர் காஞ்சி மகா பெரியவருடைய பக்தர் தேவர். நேராக நைட்டு போயிட்டார். போய், சாமி என் ஃப்ரெண்டு இப்படி இருக்காப்புல, ஆனால் சீரியஸாக இருக்காப்புல, பொழைக்கிறது கஷ்டம்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னே காஞ்சி மகா பெரியவர் சொன்னாராம், அவங்க குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம் தெரியுமா? கண்ணதாசனுடைய குடும்பம், அப்பா காஞ்சி அவங்க தாத்தா காஞ்சி காமாட்சி கோயிலை கும்பாபிஷேகம் பண்ணவர், அவங்க அப்பா காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் கோயிலை கும்பாபிஷேகம் பண்ணவர். அவர் குடும்பமே கும்பாபிஷேகம் பண்ணதுக்கு இப்போ உள்ள குடும்பம். அவன் எப்படி இறப்பான்? இந்த இந்த விபூதியை தாரேன். அவர் கண்ணதாசன் வாயில போ கொஞ்சம் தலையிலையும் போட்டு வாயிலையும் போட்டு நாலு பக்கம் போட்டு பூசிட்டு நீ போ, காலையில் பொழைச்சிக்கிருவேன், போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாராம். காஞ்சி மகார் சொன்னால் அவர் திருஞான ஞானி, நடந்தது நடக்கிறது நடக்க போகிறதுன்னு சொல்லக்கூடியவர். அப்படிப்பட்ட ஞானி சொன்னோடனே சரின்னு சொல்லி பூசிட்டு தேவர் போயிட்டார் வீட்டுக்கு. காலையில் வாரார் வெள்ளனா. சரி கண்ணதாசன் எப்படி இருக்காருன்னு. கண்ணதாசன் காலையில் என்ன ஏன் இப்படி இருக்கேன், என்ன இங்கே இருக்கேன், என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை நைட்டு ஆக்சிடென்ட் ஆச்சு, இந்த மாதிரி நிலவரம் அப்படின்னு சொன்னோடனே, அப்போ அப்போ மூஞ்சிலாம் அடி விட்டுருக்குமே, காயமாக இருக்குமே, ஒரு கண்ணாடி எடுத்துட்டோம் மூஞ்சியை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாராம். இப்போ தேவர் நடுங்கிட்டாராம். ஐயோப்பா இவனே சாமி இல்லைன்னு சொல்கிறாரு, நெத்தியில் ஊதிய பூசி இருக்கான், கண்ணதாசன் என்ன சொல்ல போகிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு தேவர் பயந்துக்கிட்டு, இல்லை ஒன்றும் இல்லை, நல்லதாக இருக்கு, அழகாக தான் இருக்க, ஒன்றும் காயம் இல்லை மூஞ்சில் அப்படின்னு சொல்லிட்டாராம். சரின்னு சொல்லிட்டு எல்லாம் பிடிவாதம் பண்ணிட்டாராம். கண்ணாடி எடுத்து என் முகத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாராம். சரின்னு கண்ணாடி எடுத்து பார்த்தா என்ன நெத்தியில் விபூதி. அப்புறம் சொல்லியிருக்காரு, பொழைச்சது அவர்னால, தெய்வமாக இருந்து அவர் தான் காப்பாற்றிருக்கா அப்படின்னா நேராக பெட்டை விட்டு வெளியே போனால் நேராக வீட்டுக்கு போகல, நேராக காஞ்சி மகா பெரியவர் தான் கண்ணதாசன் பார்த்தார். பார்த்தா தீட்சணியம், பார்வை தீட்சணியம். முட்டை கோழி வந்து முட்டை மேலே உட்காந்து தான் தொட்டு தீட்சணியம். கோழி வந்து முட்டை மேலே உட்காந்து தான் குஞ்சு பறிக்கும், தொட்டு தீட்சணியம். பார்வை தீட்சணியம்னா மீன், மீன் அப்படி பார்த்தா முட்டை முட்டை குஞ்சு பறிச்சிடும். மகான்கள் அப்படி பார்த்தாலும் பார்வை தீட்சணியம் கிடைக்கும். ஆமை நல்ல ம கடை அது ம மணலில் வந்து முட்டையை மூடி வச்சுட்டு ஆழ்கடலில் போய் குஞ்சு பறிக்கணும் குஞ்சு பறிக்கணும், எண்ணத்தால் தீட்சை. இவர் பார்வை தீட்சணியம் மகா பெரியவர் காஞ்சி மகா பெரியவர் பார்வை தீட்சணியம் கொடுத்தோனையும் அதுக்கு பின்னாடி தான் கண்ணதாசன் அர்த்தமுள்ள இந்து மதம் சாமி இருக்குன்னு பாட்டு எழுத ஆரம்பிக்கிறார். பார்வை தீட்சணியம் கண்ணதாசன் இருந்தது. இப்போ குடும்ப பாரம்பரியம் இருக்கு. அதனால தான் ஒரு ஜாதகத்தில் ஒரு அறுபது கோடி பேர் ஒரு லக்கணத்தில் பிறந்தால் ஒரே மாதிரி இருக்காத காரணம் என்னன்னா வாழ்க்கை முறை, செல்வ நிலை, குடும்ப நிலை, குடும்ப பாரம்பரியத்தை பொறுத்து தான் அவங்களுக்கு எல்லாமே மாறும். அது என்னன்னா மூணு கர்மா, ஜென்மானு ஜென்மம் திரிஜென்மம் பிராப்தம்னு சொல்றது. மூணு ஜென்மத்தில் செஞ்ச கர்மாவை நீங்கள் அனுபவிக்க வருவீங்க. நம்ம சைவ சித்தாந்தத்தில் வந்து சஞ்சீதவனே பிராரப்தம் ஆகாயம்னு சொல்லுவோம். ஆனால் ஜாதகத்தை பொறுத்தளவு மூணு ஜென்ம கர்மாவை நீங்கள் அனுபவிக்க வருவீங்க. ஒரு ஜாதகத்தில் புண்ணியம் பண்ணவன் யாரு எப்படி கண்டுபிடிப்பீங்க? இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே புண்ணியம் பண்ணவன் யாரு? அதாவது ஒன்று அஞ்சு ஒன்பது லக்னாதிபதி, பஞ்சமாதிபதி, பாக்கியாதிபதி ஆட்சி பெற்றிருக்கணும் அல்லது உச்சம் பெற்றிருக்கணும் அல்லது கேந்திரத்தில் இருக்கணும் அல்லது கோணத்தில் இருக்கணும். அப்ப ஒன்னஞ்சு ஒன்பது அதிபதிகள் ஒரு ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் கேந்திரம் கொண்டு இருந்தால் அவர் புண்ணியம் பண்ணவன்.
அதனால ஒன்னஞ்சும் போது எப்பயுமே பலம் பெறும் ஒரு ஜாதகத்தில். ஒன்னஞ்சும் போது பலம் பெறலைன்னா அந்த ஜாதகம் வீக்கு. அதனால வீக்கானா என்ன பண்றது? பரிகாரம்லாம் எடுபடாது. ஒன்னஞ்சும் போது எந்த ஜாதகத்தில் வலிமை இழந்து இருக்கிறதோ அது பரிகாரம்லாம் எடுபடாது. எங்கே போனால் பரிகாரம் ஆகும் அப்படின்னா ஜீவ சமாதி. அப்போ ஞானிகள் இருக்கிற ஒவ்வொரு, இப்போ கரூர் இருக்கிற நெரு வீரபெருமாந்தாள், இப்போ கரூர் கரூர் சித்தார் ஞா ஞா ராகவேந்தர் ஜீவசமாதி. அதாவது ஜீவ சமாதியில் போய் வழிபட்டாதான் ஒன்னஞ்சு ஒரு ஜாதகத்தில் வலிமை இழந்து விட்டால் ஜீவசமாதி அவங்க பரிகாரமாக எடுபடாது. அதனால ஒன்னஞ்சும் போது ஒரு ஜாதகத்தில் வலிமையாக இருக்கணும், இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அதே மாதிரி லக்னாதிபதியும் ஒரு வீட்டாதிபதியும் ஆறட்டா இருக்கக்கூடாது, பலன் கிடைக்காது, கிடைச்சாலும் அனுபவிக்க முடியாது. லக்னாதிபதியும் ஒரு வீட்டாதிபதி ஆறட்டா இருக்கக்கூடாது. ஒரு வீட்டாதிபதி தன்பாவத்துக்கு பாதகஸ்தானத்தில் போகக்கூடாது. ஒரு வீட்டாதிபதி தன்பாவத்துக்கு மூணு எட்டில் போகக்கூடாது. மூணாம் இடம் என்பது துன்பம், எட்டாம் இடம் என்பது கஷ்டம். ஒரு வீட்டாதிபதி தன்பாவத்துக்கு மூணு எட்டுக்கு போகக்கூடாது. அதே மாதிரி ஒரு வீடு கொடுத்தவன், ஒரு கிரகம் இருந்தால் வீடு கொடுத்தவன் சாரநாதன் எப்படி இருக்கான்னு தான் பார்க்கணும். இப்போ ஜாதகம் என்பது இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ நல்ல ஜாதகம் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ இவரை கூட எடுத்துங்க, மோடிய ஜாதகம் விருச்சிக லக்னம். அவருக்கு எப்படி பிளானட் உட்காந்துருக்குன்னா ஒன்று நாலு அஞ்சு பத்து பதினொன்று சாரம் வாங்கினது அப்புறம் அவருக்கு ஒன்று பத்து பதினொன்று. மோடி ஐயா ஜாதகத்துக்கு ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம்னா ஒன் லக்னாதிபதி சாரமா, ஒன்னில் இருக்கிற ஜாதகமா, இல்லை பத்தில் இருக்கிற கிரகமா பத்துக்குடை ஜாதகமா, இல்லை பதினொன்றில் இருக்கிற கிரகம் இல்லை பதினொன்று குடை ஜாதகமா சாரமா. இப்போ மோடி ஐயாவுக்கு ஒன்று பத்து பதினொன்று அதிகமாக பேசும். ஆனால் மா நமக்கு அண்ணாமலை ஐயா ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஜாதகம் எனக்கு மந்தவாச ஐயா கொடுத்தாரு. அவங்க ரிலேஷன் கொடுத்து கொடுத்தாங்க கன்னி லக்கணம். ஆனால் யூடியூப்ல மற்றதெல்லாம் சிம்ம லக்கணம் போடுறாங்க. சிம்ம லக்கணம் கிடையாது கண்ணா அண்ணாமலை ஐயா சாத ஜாதகத்தில். அவர் கன்னி லக்கணம். அவருக்கு ரெண்டாம் இடம் மூணாம் இடம் நாலாம் இடம் ஒம்பது பதினொன்னுல தான் கிரகங்க. அண்ணாமலை ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்னம், சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சனி. லக்னத்தை சேர்த்து ஏழு வரும் பாக்கியாதிபதி ஜாதகம். ஒன்பது கூடை சாரம் சாரமா இல்லை ஒன்பதில் இருக்கும் கிரக சாரமா? அண்ணாமலை ஐயாவுக்கு பூரா ஒன்பது கூடிய சாரம். லக்னத்தை சேர்த்து ஏழு பேர். சுக்கிரனு ராகு லாபாதிபதி சாதம் பதினோரு கூடிய சாரம் அண்ணாமலை ஐயா ஜாதகத்தில். ஒரே ஒரு கிரகம்தான் சனி உச்சம். அதாவது கேது வந்து சனி சாரம். அந்த சனி வந்து உச்சம். கன்னி லக்னத்துக்கு சனி உச்சம் அண்ணாமலை ஜாதகத்துக்கு. அப்ப மெஜாரிட்டி கிரகம் ஒன்பது பதினொன்னு இண்டிகேட் பண்ணுது அண்ணாமலை ஜாதகத்துக்கு. ஒன்பதுனா தெய்வம், ஒன்பதுனா அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டத்துக்கு வர்றது ஒன்பது. பதினொன்னு நினைச்சதை நிறைவேற்றுறது, சாதிக்கிறது, நிறைவேற்றல், சாதித்தல், வரவு எல்லாமே பதினொன்று. நினைச்சதை வந்துடும். அப்போ ஒன்பது பதினொன்று கூடிய சாரம். மோடி ஐயா ஜாதகத்துக்கு மெஜாரிட்டி கிரகம் பத்து பதினொன்று கூடிய சாரம். இப்போ ஸ்டாலின் ஐயா ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. அவர் ஜாதகம் கும்பலக்கணம். கும்பலக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழு கிரகம் அஞ்சு ஒன்பது கூடிய சாரம். ஸ்டாலின் ஐயா ஜாதகத்தில் அஞ்சு ஒன்பது கூடிய ஜாதகம் ஏழு கிரகம்.
ராகு வந்து ஏழு கூடிய சாரம், சனி வந்து பத்து கூடிய சாரம். அப்போ ஒரே ஒரு கிரகம் தான் ஏழு கூடிய சாரம் பத்து கூடிய சாரம் ஸ்டாலின் ஐயா ஜாதகத்தில். அப்போ ஏழு கிரகம் அஞ்சு ஒன்பது கூடிய பஞ்சமாதிபதி சாரம் பாக்கியாதிபதி சாரம் எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். ஆனால் மோடியா ஜாதகம் அண்ணாமலை ஜாதகம் ஒன்பது பதினொன்று இந்த மாதிரிலாம் நிறைய பேசலாம். இருந்தாலும் ஒரு ஜாதகன் எந்த லோகத்திலிருந்து பிறந்து வந்திருக்கான், தே தேவலோகத்திலிருந்து பிறந்து வந்திருக்கானா, பித்திருக்கலோகத்திலிருந்து பிறந்து வந்திருக்கானா, மிருத்தியலோகத்திலிருந்து பிறந்து வந்திருக்கானா, நரகலோகத்திலிருந்து பிறந்து வந்திருக்கானா, அப்படி ஜாதகத்தை பார்த்தோன்னு சொல்லிடலாம். ஏன்னா பிருகத் கோரா சாஸ்திரம், இந்த பிருகத் கோரா சாஸ்திரப்படி தான் நான் பேசுகிறேன், ஏன் இஷ்டத்துக்கு நான் பேசலை. அதில் ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பிருகத் கோரா சாஸ்திரத்தில். குரு, குருனா ஜாதகத்தில் தெய்வம் குரு, குருவுக்கு அஞ்சு ஒன்பதில் சூரியன் சந்திரன் ஜாதகத்தில் இருக்கா அப்படி பாருங்க. குருவுக்கு அஞ்சில் அஞ்சு அல்லது ஒன்பதில் சூரியனோ சந்திரனோ இருந்தால் தேவலோக பிறப்பு, அவனுக்கு எல்லா வசதியும் ஈஸியாக கிடைக்கும். தேவலோக பிறப்புக்காரனுக்கு அவன் நல்லா தான் இருப்பான். அடுத்து சுக்கிரன், சுக்கிரன்னா பித்திருக்கள் பாட்டம் பூட்டம் உலகம், அந்த ஆவிகள் இருந்த லோகத்திலேருந்து அவன் பிறக்க வரான். சுக்கிரனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதில் சூரியனோ சந்திரனோ இருக்கா ஒரு ஜாதகத்தில் பாருங்க. பார்த்தீங்கன்னா பித்திருக்கள் பாட்டம் பூட்டம் இருக்க ஜாதகம் ஒரு ஜாதகத்தில் பார்க்கணும்னா சூரியன் குரு, பெண்முள்ளையா பாட்டி பேத்தியா வந்து பிறந்திருக்கு. சூரியன் குரு சேர்க்கை, குரு ஜீவாத்மா யோகம், தாத்தா பேரனா வந்து பிறந்திருக்கான். இவன் இறந்தாலும் பின்னாடி பேர் புகழோடு இருப்பான். ஆஞ்சநேயருக்கு அண்ணாதுரைக்கு இருக்கு சூரியன் குரு சேர்க்கை, இறந்தும் புகழ், அவரை பற்றி பே பேசுவாங்க, இறந்தும் புகழோடு இருப்பான். அந்த மாதிரி அடுத்து வந்து மிருத்திய லோகம், செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் எங்கே இருக்கோ அதுக்கு அஞ்சு ஒன்பதில் சூரியனோ சந்திரனோ இருந்தால் மிருத்திய லோகம், திடீர்னு இறக்குறது, ஆக்சிடென்ட் ஆகி இறக்குறது. இப்போ நவாம்சத்தில் அதே மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஜென்மத்திலும் அப்படிதான் இறப்பேன், ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அப்ப ராசியில மட்டும் இருக்கா போன ஜென்மம், நவாம்சல இல்லையா இந்த ஜென்மத்தில் அகா அந்த அகால மரணத்தில் இறந்தவங்க பார்த்தா இருட்டை பார்த்தா பயப்படுவான், தனியாக ஒத்தையில போறானு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லியான். அதனால எப்பயுமே செவ்வாய்க்கு அஞ்சு ஒன்பது சூரியன் சந்திரன் இருக்கா விருகத்தோரா சாஸ்திரம். சனி, சனிக்கு அஞ்சு ஒன்பது சூரியன் சந்திரன் இருக்கா நரகலோகம். ஏண்டா பெத்தம், எதுக்குடா வளர்த்தோம், எதுக்குடா உருவாக்கணும் இந்த பிள்ளைய? பெத்த இடத்துலையும் அப்படிதான் இருக்கும், பூந்த இடத்துலையும் அப்படிதான் இருக்கும். அந்த பையன் பையனாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் சனிக்கு அஞ்சு ஒன்பது சூரியன் சந்திரன் இருக்கக்கூடாது. அது வந்து உங்களுக்கு நரகுலம் தான், கஷ்டம் துன்பம் அனுபவிக்க வந்த ஜாதகம். ஒரு ஜாதகர் கர்மா அதாவது கர்ம ஜாதகம் அப்படின்னு பார்த்தா ராகு கேதுக்கு வீடு கொடுத்தவன் ஆறட்டா உட்காரக்கூடாது. ராகு கேதுக்கு வீடு கொடுத்தவன் ஆறட்டா இருந்தால் கர்ம ஜாதகம். இவன் கஷ்டம் துன்பத்தை அனுபவிக்க வந்ததான் தூக்கி வை. இல்ல பிரம்மகத்தி தோஷம், குரு சனி உபயத்துல இருக்கா, உபயராசினா தெரியுமில்ல, மிதுனம் கன்னி தனுசு மீனம்.
அதில் இருக்கா? சரி, இவன் பிரம்மதி ராமேஸ்வரம் போய் பிரம்மதி தோஷத்துக்குன்னு ராமேஸ்வரம் போய் பாதாள பைரவர், அவர் நாலு தீர்த்த ஆடிட்டு வந்தோடனே பாதாள பைரவர் இருப்பார். அந்த பைரவரை போய் மதியம் வழிபாடு பண்ணணும், விளக்கேற்றணும். விளக்கேற்ற என்ன? பிரகாசம். மணக்கிற பூ தான் தெய்வத்துக்கு போடணும், மணக்காத பூ தெய்வத்துக்கு போடக்கூடாது. மணக்கிற பூ மனம் வீசணும், என் வாழ்க்கை மனம் வீசணும், என் வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கணும். அதே மாதிரி நெய், அடுத்தவங்க தீப்பெட்டியை வாங்கி பொருதக்கூடாது, அடுத்தவங்க கிளியாஞ்சிட்டியில் விளக்கேற்றக்கூடாது, புது கிளியாஞ்சிட்டியை தான் இருக்கணும். அப்போ அங்கே போய் ராமேஸ்வரத்தில் உப்புலிங்கம், சேது மாதவன், பாதாள பைரவர் மூணையும் கும்பிட்டா பிரம்ம பிரம்மகத்தி தோஷம் நீங்கும். அதே மாதிரி ஜாதகம் பார்க்க, அதே மாதிரி ஜா ஜா அப்படி ஜாதகம் பார்க்கும்போது சில பேர் வேலை ஒரு ஒரு அம்மாலாம் என்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது என் மகன் ஒரு மாதம் ஆச்சு சாப்பிடவே இல்லை. ஏம்மா ஏர்போர்ட்ஸில் ஒரு கிலோ எடை குறைச்சா தான் நீ போம்மா கிடச்சிருமா, அடுத்த மாதம் கிடச்சிரும் போப்பா அப்படின்னு சொல்லிட்டேன். ம் நம்பிக்கை இல்லை, நீ ஃபோன் பண்ணு எனக்கு போ அப்படின்னு சொல்லிட்டேன். கடைசியில் நான் மத்தியானம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், அந்த அம்மா மேலே கிடச்சிருச்சுங்க அப்படின்னு. ஒரு ஒரு பெண்ணெல்லாம் நாற்பத்தி ரெண்டு வயசு, கட்டி கொடுக்கவே முடியலை, பெரிய கோடீஸ்வரன்ட்ட பொண்ணு, ஒரே பொண்ணு. நான் ஒரு கல்யாண வீட்டில் உட்காந்துருந்தேன். அவங்க ரிலேஷன் வந்துட்டு ஜாதகம் அமைச்சாங்க. இது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா மூணு நாலு ஸ்டேட்டுக்கு போயிடுச்சு, கல்யாணம் ஆகாதுன்னு தூக்கி போயிட்டாங்க எல்லா ஜோசியரும் அப்படின்னு சொன்னாங்க. பார்க்க வந்ததோ கல்யாண வீடு, மங்களகாரியம், இதோ கேட்குறதோ கல்யாணம், கல்யாணம் ஆயிரும் போம்மா அப்படின்னு சொல்லிட்டேன். இல்லை அப்படின்னா அப்போ வீடு அப்போ வீட்டுக்கு வா, அப்பாயின்மெண்ட் இல்லாமல் என்னை பார்க்க முடியாது. ஏன்னா நான் இப்போ வெளிநாட்டுக்கெல்லாம் பார்த்தேன், பூரா கூகுள் பேயில் பணம் வந்து விழுந்துட்டு தான் இருக்குது. அப்பாயின்மெண்ட்டு வாங்கினா தான் என்னைய பார்க்க முடியும். சரின்னு சொல்லிட்டு பார்த்துட்டா அந்த பொண்ணுக்கு அப்புறம் ஒரு சின்ன எளிய பரிகாரம் தான். வியாழக்கிழமை வளர்பிறை வியாழக்கிழமை குரு ஹோ கிழமையில் குரு ஹோரையில் குரு பகவானை ஒன் மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, வியாழக்கிழமை மத்தியானம் ஒன்று டு ரெண்டு, நீ ஒன்றே ஆறு மணிக்கு போ, சூரிய உதயம் முன்ன பொண்ணாக வரும், ஒன்றே ஆறு மணிக்கு சாயம் விடு, விளக்கேற்று, ஒரு ஒத்தப்படையில் ஒன்று மூணு அஞ்சில் விளக்கேற்று, சும்மா எளிய பரிகாரம் சொல்லி நீ போய் செய்யுமா கல்யாணம் ஆயிரும் அப்படின்னு சொன்னேன். நாற்பத்தி ரெண்டு வயசு பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு, இன்றைக்கி நல்லா தான் இருக்காங்க. அதே மாதிரி ஒரு சாப ஒரு ஒரு வீட்டில் பெண்ணுனா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு மேலே தான் அவங்க வீட்டில் கல்யாணம் ஆகும். ஆம்பளை ஆள்னா நாற்பத்தெட்டு முப்பத்தெட்டு நாற்பத்தெட்டு கூட அவங்க வீட்டில் கல்யாணம் ஆகலை. அந்த ஜாதகம்லாம் பார்த்துருக்கேன், ஏழு ஜாதகமும் கைக்கு வந்துருக்கு. என்னைய வச்சு ஒரு மூணு நாலு ஜாதகம் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டுன்னு சொல்லி கல்யாணம் பண்ணிடுவாங்க. இப்போ கூட ஆம்பளை பிள்ளை பிறந்துருச்சு. அதனால் முடியாத ஜாதகம். அதுவும் இப்போ இந்த ஃபோன் ஒர்க்கு செல்ஃபோன் வந்து ஏகப்பட்ட கல்யாணத்தை நிப்பாட்டிடுது. அது லவ்னா மாம்பழ சீசன் மாதிரி இந்த செல்ஃபோன் வந்து நிறையா கல்யாணத்தை நிப்பாட்டுது. ஏன்னா ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கும்போதே நீ கோவிலுக்காக போகிற, நீ ஊர் சுத்த மாட்ட, நீ வேணாம் அன்ஃபிட் ஒரு பொண்ணு சொல்லியிருக்கு. கோவிலுக்காக போகிற, நீ ஊட்டி கொடைக்கானல் வெளிநாட்டுலாம் கூட்டிகிட்டு போக மாட்ட, அதனால நீ வேணாம். இந்த ஒரு காரணத்துக்கு ஒரு பொண்ணு ரிஜெக்ட் பண்ணுது செல்ஃபோனில். செல்ஃபோனில் அதிகமாக பேச விடக்கூடாது, ஆனால் பேசுகிறாங்க. அந்த மாதிரி ஜாதகத்தில் வந்து இப்போ வந்து அஞ்சு ஒம்பது அதே மாதிரி தெய்வ அனுகூலம். இப்போ வந்து குருநானக் குருநானக் ஜாதகத்திலையும் சைதன்ய மகாபிரபு ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா உருவாக்குன சைதன்ய மகாபிரபுவும் ரமண மகரிஷி ஜாதகத்திலையும் மூணுலையும் ஒரே மாதிரி இருக்கும், ஒன்று கூட மாற்றம் இருக்காது. எல்லாம் ஆய்வு நிறைய ஜாதகம் ஆய்வு பண்ணியிருக்கோம். அதாவது மோட்சம் அடையவங்க யாரு? ஒன்று ஒன்பது பன்னெண்டு சனி. ஒன்று ஒன்பது பன்னெண்டு சனி இல்லாமல் மோட்சம் போக முடியாது. ராமானுஜர் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, கிருபானந்தர் வாரியார் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, மோட்சத்துக்கெல்லாம் ஒன்று ஒன்பது பன்னெண்டு சனி தான். ஆனால் ஆன்மீகத்தில் ஒரு இதாக இருக்காங்கன்னா இப்போ அவங்க ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னா, குருவுக்கு ஏ சூரியனுக்கு ஏழுல சந்திரன், சந்திரனை குரு பார்க்குறாரு. அஞ்சு ஒன்பது கூடையும் பாகிஸ்தானத்தில், அஞ்சு ஒன்பது கூடையும் பாகிஸ்தானத்தில் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறார். இதெல்லாம் குருநானக் சைதன்ய மகாபிரபு காலத்தில் இருக்கு. அதே மாதிரி கால சர்ப்ப யோகம், இவங்க நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. கால சர்ப்ப யோகம்னா என்ன, கால சர்ப்ப தோஷம்னா என்ன? வால் ராகு, தலை கேது, அப்போ ஆப்போசிட்டாக வருது. இப்போ ரஜினிகாந்த் ஜாதகத்தை எடுத்துக்கங்க, சிம்ம லக்னம், கேது கன்னியில், ராகு மீனத்தில். ரஜினிகாந்த் ஜாதகத்தில் மூணாம் இடத்துல மட்டும்தான் கிரகம் கிடையாது. சிம்மத்துல இருந்து வரிசையா கிரகம் சிம்மம், கன்னி, விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், கிரகமாலியா யோகம் ரஜினிகாந்துக்கு. அதே நேரத்தில் ராகு கேதுக்குள்ள கால சர்ப்ப யோகம். இந்த கால சர்ப்ப யோகத்தில் வந்து உங்களுக்கு ஜாதகம் அமைந்துட்டா ரொம்ப யோகத்தை அடைவாங்க. யார் யாருக்கு இருக்குன்னா கால சர்ப்ப யோகம்னா நேருக்கு, சச்சின் டெண்டுல்கருக்கு, வாஜி வலம்புரி ஜானுக்கு, ரஜினிகாந்துக்கு, சரத்குமார், நாகேஷ், மனோரமா, அப்துல் கலாம். கால சர்ப்ப யோகம் ராகு கேதுக்குள்ள எல்லா கிரகமும் அடைபட்டிருக்கும். ராகு தான் கடைசியில் இருக்கணும். ராகுனா வாள், வாள் தட்டுனா எதாகுமா? தான் மண்டை தட்டுனா, கேது இருந்துச்சுன்னா மண்டை பாயசம் க செலுத்திக்கிட்டே வந்துடும், வாயில பாயசம் வருதுல்ல, அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி யோகமானவன் அஞ்சு ஒன்பதுக்கு, அதாவது மொத்தம் வசதியாக இருக்கான் அப்படின்னா, இப்போ ரஜினி இளையராஜா ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் உச்சம் சனி சேர்க்கை. பி வி ராமன் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சனி உச்சம் சந்திரன் சேர்க்கை. ஒரு ஜாதகத்தில் சனி உச்சமா சந்திரன் உச்சமா, அதோட யார் சேர்ந்திருக்கான்னு பாருங்க. அப்போ இளையராஜா ஜாதகத்தில் சந்திரன் உச்சம் சனி சேர்க்கை, இந்த மாதிரி இருந்தாலும் அவர் யோகத்தை அடையக்கூடியவர் தான். அதே மாதிரி கல்யாணம், கல்யாணத்துக்கு வந்து டெல்லியில் கபூர் சொல்லி ஒருத்தர் இருக்கார். நூற்றி இருபது ஜாதகத்தை ஒரே மாதிரி கல்யாண தேதியெல்லாம் எடுத்து இது எப்படி கல்யாணம் ஆச்சுன்னு அவர் ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அதை வந்து ஏழாம் இடம் ஏழாம் அதிபதி, லக்கணம் லக்கணாதிபதி, கோச்சார சனி ஜாயிண்ட் ஆகும்போது கல்யாணம் இல்லை. ஆனால் என்னைய பொறுத்தளவு குரு, உங்கள் ஜாதகத்தில் குரு எங்கே இருக்கோ அந்த குருவுக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் கோச்சார குரு வரும்போது தான் கல்யாணம். நாடியில் என்ன சொல்லுவான்? செவ்வாய்க்கு ஒன்னஞ்சு ஒன்பதில் குருவா, செவ்வாய்னா பெண்ணுக்கு, சுக்கிரன் ஆணுக்கு.
சுக்கிரனுக்கு ஒன்னஞ்சு ஒன்பது கோச்சார குருவா கல்யாணம் நாடிய பொறுத்தல அப்படி சொல்லிடுவான். ஆனா பாரம்பரியத்துல என்ன சொல்லுவான்? ஜனன ஜாதகத்துக்கு கோச்சார சனி ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது. நீங்க உட்காந்துருக்கீங்களா அத்தனை பேருக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒரு ஆள் கூட மாறாது. உங்க குருவுக்கு கோச்சார் ஒரு கல்யாணம் ஆனன்னைக்கு என்ன இங்க இருக்கு குரு பாருங்க. உங்க குருவுக்கு கல்யாணம் ஆன குரு இங்க இருக்குன்னு பாருங்க. ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று தான் இருக்கும். வேற வாழ்க வளமுடன். வணக்கம்.
அந்த எழுதி வச்சிருக்க பேப்பரை மட்டும் எடுத்தீங்கன்னா போதும். நீங்க தேன்மொழி தேன்மொழி பிரியா பிரியா போத்துமா, நீ போத்துமா, அவர் கொடுத்துக்குவாருமா, ஷீல்டை கொடுத்துருவார். வளரும் ஜோதிடர் சகோதரி பிரியா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. எடுத்து போட்டோ இந்த அங்க பாருமா பிரியா, அங்க பாருங்க. வேற யார் கிளம்புறாங்க? யார் வேற?